மேன்மையான சிந்தனை கொண்ட தாய்மார்கள், சகோதரிகள் மற்றும் தோழிகளுக்கு இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஈரமும் அன்பும் கொண்டு இன்னருள் பெற்றேன், என் மார்க்கம் இறவாத சன்மார்க்கம் தோழி என்ற மகா மந்திரத்துடன் இன்றைய இந்த குரல் ஒலியின் தலைப்பு சைவமும் சன்மார்க்கமும். ஞானம், சயுச்சியம், சன்மார்க்கம் அனைத்தும் உச்சநிலை. சைவத்தின் உச்சநிலைதான் சன்மார்க்கம். ஜீவகாருண்ய ஒழுக்க நெறி நின்று கடவுளை உணர்ந்து கடவுள் மயமாக மாறுதல்தான் வள்ளலார் கண்ட ஆன்மநேய ஒருமைப்பாடு. இயற்கை இன்பத்தை இயற்கையாகவே போதிக்கக்கூடிய பாலியல் கல்வி சமூகத்திற்கு தேவையான ஒன்று. ஆனால் ஆணவம், கன்மம், மாயையில் இருந்து கொண்டு ஊனக்கண் கி. வீரமணியும் மற்றும் முன்னாள் உயர்கல்வித்துறை அமைச்சர் ஆணவ பொன்முடியும் இந்த சமூகத்திற்கான சீர்கேடு. இவர்கள் அருவருக்கக்கூடிய அல்லது உணர்ச்சியை தூண்டக்கூடிய பேச்சுதான் இவர்களின் பேச்சு. இவர்களை சார்ந்தவர்கள் ஆபாச நூல்களை இயற்றி பொருளீட்டியவர்கள். உதாரணமாக நமது முன்னாள் முதலமைச்சர் மு. கருணாநிதி அவர்கள். அதனால் தாய்மார்கள் சாராய மாடல் அழுக்கு மூட்டையை இன்னமும் சுமக்க வேண்டாம் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.